Welcome back our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரண்டை. வாங்க, பிரண்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எங்கள் ஊர் தாண்டி இப்போ வந்திருக்கேன். பிரண்டை காமிச்சு தரேன். வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
சூப்பரான பிரண்டை, இயற்கையான பிரண்டை.
பூச்சோடையில் பக்கத்தில் பூச்சோடையில் தான் இப்படி தான் இருக்கும். சில நேரம் இருக்கலாம், இருக்கலாம். கீழே படந்துருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் செம்ம மெடிசன். இந்த முதுகு வலி, மூட்டு வலி, நரம்பு பிரச்சனை, இதெல்லாம் துவையல் வச்சு சாப்பிட்டா அப்படியே அமோகமாக இருக்கும். இதெல்லாம் சும்மா துவையல் வச்சு சாப்பிடலாம்,
சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நிறைய பேருக்கு தெரியாது இந்த பிரண்டை என்னது, என்ன குணம் உள்ளது, நிறைய பேருக்கு தெரியாது. இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. பாருங்கள், இந்த பூச்சோடைய சுற்றியே அப்படியே இருக்குது பதிலா. அந்த இதுலேயும் இருக்குது, பூச்சோடையிலையும் காமிக்கேன். இது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பழம் கிடக்கு
பாத்தீங்களா? மேலே தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? என்ன இருக்கு பாருங்க, எப்படி
மரத்தையே சுற்றி சுற்றி காமிக்க உங்களுக்கு தாண்டி.
மேலே எப்படி படர்ந்து கிடக்கு பார்த்தீங்களா? நான் எவ்வளோ பறிச்சிருக்கேன், இனி வீட்டு பறிச்சுட்டு போவேன்.
இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.